ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. இன்னைக்கு வந்து சண்டே, அதனால வந்து நாங்கள் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் எடுத்திருக்கேன். என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஷீலா மீனும் மத்தி மீனும் வாங்கியிருக்கோம். தக்ஷிகாவும் சாய் கிருஷ்ணாவும் வந்து பிரியாணி கேட்டாங்க. அவங்களுக்காக வந்து வெளியில் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். எங்களுக்காக வந்து மீன் வந்து நான் வந்து இனிமே தான் செய்ய போகிறேன். இப்போ தான் வந்து வேலையே முடிஞ்சிச்சு. இப்போ தான் வந்து ரைஸ் குக்கரில் வச்சுருக்கேன். இன்னும் மீன் வாஷ் பண்ணலை, எதுவுமே செய்யலை, காயெல்லாம் அரியவே இல்லை. இனிமே தான் வந்து செய்யணும். நம்மளுக்கு சண்டேனாலே நம்மளுக்கு வந்து இந்த நான்வெஜ் எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஃபீலே வந்து போகுது. அதனால ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து மீன் வாங்கியிருக்கோம். ஷீலா மீன் வந்து அரை கிலோ, மத்தி மீன் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கோம். அதை வந்து மத்தி மீன் வந்து குழம்பு வச்சுட்டு ஷீலா மீனை வந்து ஃப்ரை பண்ணிடுவோம். ஷீலா மீனில் வந்து முள்ளே இருக்காது. அதனால தான் நாங்கள் வந்து ஷீலா மீன் வாங்கினேன். வஞ்சிர மீன் வாங்கினா ஒரு கிலோ வந்து 1000 ரூபாயாம். அதனால நான் ஒன்றுமே சொல்ல முடியாமல் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு கூட பிடிக்கும். லைட்டாக இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மீன் வந்து டேஸ்ட்டு பண்ணுறேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணி இருக்குது. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு இனிமே தான் வைக்கணும். புளிலாம் வந்து ஊற வச்சுட்டேன். இன்னும் காயெலாம் கட் பண்ணல, மீன்லாம் வாஷ் பண்ணல. இனிமே தான் வந்து வாஷ் பண்ணணும். குட்டீஸுங்கெல்லாம் இப்போ தான் இன்றைக்கி சண்டே இல்லை, அதனால் வந்து தலையெல்லாம் வாஷ் பண்ணி அவங்களெல்லாம் குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி விட்டுட்டு வந்திருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து வரேன்னு சொன்னாங்க. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனே அப்டேட் ஆகிடும். வீடியோ பார்க்கும்போது அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி நான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வந்து என்னோடய ஸ்டைலில் நான் வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மீன் ஃப்ரை பண்ணுறதும் எப்படி பண்ணுறேன்றது பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட் வீடியோலலாம் போட்டிருக்கேன். இதுவரை லாங் வீடியோவில் வந்து நான் வந்து போட்டதில்லை.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மீன் குழம்பு எப்படி வைக்கலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே வந்து நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். இது வந்து 1/2 கேஜி சீலா மீன். இது வந்து ஷீலா மீன். இது வந்து மத்தி மீன் வாங்கினேன் குழம்பு வைக்கிறதுக்காக. ஷீலா மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக. இது வந்து அந்த ஷீலா மீனில் வந்து எங்கள் ஊர்லலாம் வந்து செனன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து முட்டைன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இருந்துச்சு, அது வந்து எடுத்து வைக்க சொன்னேன். ஏன்னா குழம்புல போட்டால் எங்கள் குட்டீஸுங்க வந்து சாப்பிடுவாங்க, அதனால். இப்போ வந்து நான் வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, மாங்காய் இது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் வந்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நான் வந்து ஒரு தக்காளியை வந்து புளி தண்ணியில் வந்து கரைச்சி விடுவேன். அது கரைச்சி விட்டோம் அப்படின்னு சொன்னால், கரைச்சி விட்டுட்டு மிளகாத்தூள் போடுவேன், சூப்பராக இருக்கும். நான் எங்கள் அம்மா வந்து எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட ஸ்டைல் என்னான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நல்லா வந்து கரைச்சிடணும். இந்த தக்காளியை வந்து நல்லா கரைச்சி விட்டு திருப்பி வந்து எடுத்துடணும் அந்த சக்கையெல்லாம். இல்லைன்னா திப்ப திப்பையாக இருக்கும். மீன் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் நல்லா தான் வைப்பேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணும். ஏன்னா இது வந்து கிராமத்து சமையலும் சிட்டி சமையலும் கலந்து இருக்கும். அதனால் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து புளி இந்த தக்காளி வந்து கரைச்சி விட மாட்டாங்க. நான் வந்து கரைச்சி விடுவேன். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து ஊரில் வந்து இங்கேயெல்லாம் சென்னையிலலாம் வந்து கடுகு போட்டு தாளிப்பீங்க. நாங்கள் வந்து வெந்தயம் தான் போட்டு தாளிப்போம். வெந்தயம், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, அது கூட பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் தட்டி போட்டு தாளிப்போம். இப்போ வந்து நான் என்ன பண்ணேன், நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு அந்த சக்கையை நல்லா புழிஞ்சு நம்ம வந்து வெளியில் வந்து எடுத்துடலாம். அப்போ தான் வந்து குழம்பு வந்து அதோடய விதை எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துருவேன். எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து தேவையான மிளகாத்தூள் வந்து போட வேண்டியதுதான். மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான். எங்கள் வீட்டில் வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கணும், புளிப்பு, உரப்பு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். நான் அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து நான் போடுவேன். கொதித்த பிறகு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து புளிப்பு காரம் வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்ட்டு நான் வந்து அந்த மாதிரி எடுத்துப்பேன். இப்போ வந்து நான் வந்து மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுட்டேன்.
இப்போ மிளகாத்தூள்லாம் போட்டு கரெக்டாக வச்சுட்டேன். உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், புளிப்பு கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் வந்து கொதிக்கும் போது லைட்டாக கொஞ்சம் காரத்தூள் போடுவேன். லைட்டாக காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் வந்து போடுவேன். எங்களுக்கு எங்கள் மிளகாத்தூளே போதும். நான் வந்து குழம்பு தூள் எங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன், அதுவே எங்களுக்கு வந்து போதும். பத்தலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் காரத்தூள் போட்டுக்கோங்க. நானும் டேஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்படி தான் பார்ப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு கடாய் வந்து அடுப்பில் போட்டாச்சு. இப்போ வந்து கடாய் அடுப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து நல்லா சுட்டுடுச்சு. வெந்தயம் போட்டிருக்கேன். கருக விடாமல் உடனே வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும், கண்ணாடி மாதிரி வரணும். வெந்தயத்தை வந்து நல்லா கருக விட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து கசப்பாயிடும் குழம்பு. அதனால் கரெக்டான பதத்தில் வந்து போடணும், கருக விடாமல். இப்போ வந்து நல்லா கண்ணாடி பதம் மாதிரி வந்துருச்சு. அது கூடயே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் வந்து பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன். அந்த வந்து பூண்டை வந்து போட்டுக்கலாம். பூண்டு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அந்த மீன் குழம்பு வாசமே வரும். நான் வந்து இன்னைக்கு வந்து இப்போ நான் மத்தி மீன் வந்து மோஸ்ட்லி வச்சது கிடையாது, ஒரு தடவை தான் வச்சுருக்கேன். நல்லா தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து செகண்ட் டைம் வைக்கிறேன். நான் மோஸ்ட்லி வந்து சங்கரா மீன் தான் நான் வந்து வைப்பேன். இன்னைக்கு வந்து மத்தி மீன் வாங்கிட்டு வந்தேன். சங்கரா மீன் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அது எனக்கு பிடிக்காது பெருசாக இருந்தால். இப்போ அப்படியே வந்து நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி வந்து புளிக்கரைசலில் வந்து கரைச்சி விடணும். ஒரு தக்காளி வந்து தாளித்து விட்டுறணும். தாளித்து விடுறப்ப வதங்கணும், அப்போ தான் நல்லா வாசம் வரும். கொஞ்சம் சால்ட்டு கல் உப்பு போடலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும். எப்பயுமே வந்து கல் உப்பு தான் சேருங்க, அதுதான் உடம்புக்கு வந்து நல்லது. நான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்குறப்ப என்ன பண்ணுவேன்னா மஞ்சள் தூள் போட்டுருவேன். அப்போ தான் நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடும். அதனால் நல்லா வதங்கணும். நல்லா தக்காளி வந்து குழைவா வரணும். அப்போதான் வந்து மீன் குழம்பு வாசமே வரும். இப்போ நல்லா குழைவா வந்துருச்சு. சில பேர் வந்து கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் வந்து சேர்த்துருவேன். எனக்கு கருவேப்பிலை போட்டால் தான் பிடிக்கும். அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து குழம்பு வந்து கரைச்சி வச்சிருக்கோம்ல மிளகாத்தூள் போட்டு, அதை அப்படியே வந்து எடுத்து ஊற்றிடலாம்.
போதுமான தண்ணி எல்லாமே கலந்து தான் நான் வச்சுருக்கேன். நான் வதக்குற வரையும் தான் வந்து கடாயில் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடுவேன். இப்போ வந்து நம்ம வந்து குழம்புக்கெலாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் கொதித்ததும் நம்ம வந்து அதுக்கப்புறம் அதில் என்னென்ன போடணுமோ அது வந்து நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணணும். ரெடிலாம் பண்ணி வச்சுருக்கேன். அதை எப்படி வந்து மிக்ஸ் பண்ணுறேன், அது என்னென்னலாம் போடுறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
அம்மா
யார் இருக்கா விளையாட?
பப்ளு இருப்பான்.
ஆ ஏ பப்ளு எங்கேயாவது வெளியில் போயிருப்பான்டா.
பப்ளு இருப்பான் வீட்டில். இருப்பான்.
இல்லை இல்லைன்னா வந்து கூப்பிட்ருப்பான்ல சாயின்னு.
இருப்பான். ஆஹா.
ஆ சரி, இல்லைன்னா வந்துடுறியா வீட்டுக்கு?
ஆ.
ஆ டயர்டாக இருக்குல்ல? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணலாம். நான் வந்து இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர், காரத்தூள் கொஞ்சம் போதும். காரத்தூள் போதும், ஏன்னா பசங்க வந்து சாப்பிட்றது கொஞ்சம் ரேரு, பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவேன். அது போட்டால் தான் வந்து மீன் வந்து உடையாமல் வரும் லைட்டாக. அப்புறம் வந்து மெயினாக என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அந்த வாசமே வரும். நான் வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் நிறையா போடுவேன். கொஞ்சம் லெமன் புழிஞ்சு ஊற்றணும், போதும், அவ்வளோதான். இப்போ வந்து நான் வந்து மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து மீனெல்லாம் அதில் போட்டு மீன் போட்டு அதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து அதை ஊற வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஷீலா மீன் வந்து நல்லாயிருக்கும், ஏன்னா முள்ளே இருக்காது. இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் சைடு கிடைக்காது. கும்பகோணம் சைடெல்லாம் வந்து இந்த மீன் ஓடாது. ஏன்னா இங்கே சென்னை சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷீலா மீன் ஷீலா மீன்னு எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஷீலா மீன் தான் வாங்குவாங்க. வஞ்சிர மீன் எப்படி வந்து முள் இருக்காதோ அதேமாரி இதுவும் இருக்காது. ஓகே, ஏன்னா இப்போ வந்து பீஸ் மீந்தால் கூட என்ன பண்ணலான்னா நாளைக்கு வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். நாளைக்கு வந்து சாம்பார் வச்சு எங்கள் பசங்க அப்படி தான் கேட்பாங்க. ஓகே, நல்லா வந்து ஊறட்டும். இதில் வந்து எல்லா மசாலா போட்டாச்சு. நான் வந்து சால்ட்டு போடுறது வந்து சொல்ல மறந்துட்டேன், நீங்களே போட்டுருங்க சரியா? அவ்வளோதான், இதுக்கு வந்து முடிஞ்சிடுச்சு.
இப்போ கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தூள் போடலாம் கொதிக்கிறப்ப. அப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகத்தூளும் போடணும். மாங்காய் போட்டால் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து மாங்காய் இருந்துச்சு, அதனால் நான் வந்து போடுறேன். அது கொஞ்சம் வெந்ததும் குழம்பும் கரெக்டான ஒரு ஸ்டேஜில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனா ஊற்றலாம். நான் வந்து கொஞ்சோண்டு ஊற்றுவேன். சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து பிடிக்காது, நீங்கள் வந்து அது மாதிரி பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டல்லாக இருக்குது. மழை வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் மழையும் இல்லை வெயிலும் இல்லை, அப்படியே இருக்குது. உங்கள் ஊரில் எப்படின்ட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து குழம்புலாம் வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீன் போடலாம். ஏன்னா கொஞ்சம் காரம் பத்தினெல்லாம் லைட்டாக போட்டுக்கலாம். சுடுதுங்க. ஓகே, சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மீன் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா மீனை எடுத்து இதில் போட்டுடலாம். மீன் போட்டு ஒரு கொதி வந்ததும் லைட்டாக அப்படியே தேங்காய் ஊற்றி இறக்க வேண்டியது தான். சரியா? இதோ இருக்குது. சாரி, நான் வந்து மறந்துட்டேன். இந்த செனையை வந்து போடணும். அதை வந்து நான் போடவே இல்லை. இப்போ போட்டுடலாம். அது ஒரு கொதியில் அப்படியே வெந்துடும். எங்கள் பசங்க சாப்பிடுவாங்க அது. இதுலேயே அது வெந்திருக்கும், அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து மீனை போட்டுடலாம். மீனை பார்க்குறப்பயே ஆசையாக இருக்குதுல்ல. அதில் வந்து ஷீலா மீனோட தலை இருக்கும். ஓகே, நல்லா மீன் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் வந்து ஊற்றுறேன். அவ்வளோதான். மீன் இறக்கி வச்சிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி பசங்கள்லாம் வந்து அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்றது பார்க்கலாம். சரியா? இப்போ அடுத்த வேலை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து மீன் தான் வறுக்க போகிறோம். சரியா? மீனை வந்து நான் வந்து தவாவில் போட்டு வறுக்கலை, கடாயில் தான் போட்டு பொரிக்க போகிறேன். அவ்வளோதான். ஏன்னா அது லேட் ஆகும். என்னால் அந்தளவுக்குலாம் என்னால் பொறுமை இல்லை. எனக்கு பசி வந்துடும், பசங்களும் பசிக்குதுன்னு கத்துவாங்க. அதனால் நான் வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். நான் அதிக எண்ணெயிலலாம் போட மாட்டேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி எடுப்பேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து எப்பயுமே நான் வந்து லைட்டாக அப்படியே கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றுவேன். எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுவேன். ஏன்னா அந்த மீன் அந்த எண்ணெய் வந்து மறுபடியும் வந்து யூஸ் ஆகாது. நம்ம மீன் எப்போ மறுபடியும் வாங்குகிறோமோ, நாங்கள் மீன் இப்போ வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. ஓகே, நான் வந்து சிலிண்டர் இப்போ தான் ஆஃப் பண்ணினேன். இப்போ தான் எங்கள் வீடு ஃபுல்லாக மீன் குழம்பு வாசம் வந்திருக்குது. எங்கள் சாயப்பா அவங்க வரும்போதே, எப்போ நான் மீன் குழம்பு வச்சாலும் அவங்க வந்து வரும்போதே, அவங்க வண்டியை நிப்பாட்டிட்டு வரும்போதே சொல்லுவாங்க, ரோடு ஃபுல்லாக மீன் குழம்பு வாசம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து மீன் குழம்பு இன்றைக்கி வந்து இப்போ என்னமோ தெரியல, சாப்பிடணும் போல் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து மத்தி மீனா, இது வந்து செகண்ட் டைமாக தான் வச்சுருக்கேன். மத்தி மீன் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து உடம்புக்கும் நல்லது. டாக்டர் வந்து இந்த மீன் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ மீன் எப்படி ஃப்ரை பண்ணுறோன்றது பார்க்கலாம், சரியா? மீன் வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து நான் வந்து இப்படி தான் இந்த ஸ்டேஜில் தான் வறுப்பேன். இவ்வளோ எண்ணெய் தான் எடுத்துப்பேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மீனாக போட்டு எடுத்துருவேன். ஆனால் நிறைய பேர் இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி போட முடியாது. நாங்கள் 4 பேருன்றதுனால கொஞ்சம் மீன் தான் இருக்கும். அதை வந்து போட்டு போட்டு எடுத்துடலாம். நிறைய பேர் வீட்டில் நிறைய எண்ணெய் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதை ஒன்றுமே பண்ணாமல் நெக்ஸ்ட் டைம் வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணுறப்ப அதை எண்ணெய் எடுத்துக்கலாம்னா அந்த எண்ணெய் என்ன பண்ணால் ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். எனக்கு வந்து ரொம்ப நாள் வந்து மீன்லாம் வறுக்கிறதெல்லாம் தெரியாது. நான் வந்து யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் என்னென்னலாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் அம்மா வந்து குழம்பு தான் வைப்பாங்க, அப்பையிலேருந்தே வந்து குழம்பு தான் செய்வாங்க. மீனெல்லாம் வந்து ஃப்ரை பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் வெறும் மிளகாத்தூள்னா குழம்பு தூள் மட்டும்தான் போட்டு செய்வாங்க. அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து லெமன், இதெல்லாம் புழிஞ்சி விடணும்னு தெரியாது அவங்களுக்கு, தெரியாது அதெல்லாம். இப்போதான் எங்கள்கிட்டேருந்து அவங்க கற்றுட்டு இப்போ அவங்க நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான்லாம் வந்து யூடியூப்பை பார்த்து தான் கற்றுட்டேன். யார்கிட்டையும் போய் சாப்பாடு செய்யணும் அப்படின்லாம் நான் வந்து கேட்டதே கிடையாது. எங்கள் அம்மா வந்து ஓரளவு சாம்பார், கறி குழம்பு இந்த மாதிரி அவங்க செய்கிற மாடல்லையே எனக்கு வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் மாடலாக வந்து செய்யறதுக்கு வந்து நான் எதில் வந்து கற்றுட்டேன் அப்படின்னு சொன்னால், மேரேஜ்க்கு அப்புறம் நான் வந்து யூடியூப்பை பார்த்து தான் நான் வந்து கற்றுட்டேன். எல்லாமே எல்லா டிஷ்ஷுமே வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் கற்றுட்டேன். அதுக்கப்புறம் நானே வந்து யூடியூப் சேனலும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓரளவு வந்து ரீச் ஆயிருக்குது. பார்க்கலாம் எப்போ வந்து மானிட்டேஷன் கிடைக்கிது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து மீன் வந்து நல்லா வேகுது. நம்ம எதுக்கு வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம் அப்படின்னு சொன்னா மீன் வந்து உடையாம வரும், அதுக்காக தான் போடுறோம்.
மீன் வந்து வெற்றிகரமா எடுத்து வைக்க போறேன். நான் எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, இவெல்லாம் என்னத்த சமைக்க போறா அப்படின்ட்டு. ஆனா இப்ப எங்க அம்மா வந்து ரொம்ப இப்பெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. எதனாலனா நான் வந்து நல்லா சமைக்கிறேன் அப்படின்றதுனால. அப்புறமா பலகாரமும் செய்வேன். தீபாவளி வந்ததுன்னா பலகாரம். இப்போ வந்து எங்க அம்மா தான் ஊருக்கு போனோம்னா எங்க அம்மா தான் செய்யறதே இல்லை, நானே எங்க அம்மாவுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். ஆனா எங்க அம்மா முறுக்கு சூப்பரா செய்வாங்க. முறுக்கு எப்பயுமே செம்ம டேஸ்டியா வரும். அப்படியே பொற பொறன்னு அழகா, வெள்ளை ஒயிட்டா ரெட் கலரா மாறாம அப்படியே ஒயிட்டாவே இருக்கும். எங்க அம்மா வந்து ஒரு முறுக்குல வந்து ஸ்பெஷலிஸ்டுனே சொல்லலாம். இப்ப வந்து எங்க அம்மாவை இருமல் வருது.